நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சி துவங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட செய்திகள் ஒளிபரப்பாகிக் கொண்டு உள்ளது. செய்திகளை பார்ப்பவர்களில் தொன்னூற்றெட்டு சதவீதம் பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொலைக்காட்சி வளரவும் அதிகமான செய்திகளை பகிர உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உயர் தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய அதிநவீன அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் மேம்பட்ட உயிர் கண்காணிப்பு அமைப்பு திறப்பு. எஸ்.என்.ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் ஆதரவுடன் கோவை மாநகர் சித்தாபுதூர் பகுதியில் இயங்கும் பல்நோக்கு சிறப்பு சிகிச்சை மருத்துவமனையான கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை இன்று தனது மேம்படுத்தப்பட்ட அதிநவீன அவசர சிகிச்சை பிரிவின் திறப்பை அறிவித்தது. இந்த புது பிரிவை எஸ்.என்.ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர், இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன், தலைமை நிர்வாக அதிகாரி சி.வி. ராம்குமார், தலைமை நிர்வாக அலுவலர் மகேஷ்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ். அழகப்பன் ஆகியோர் முன்னிலையில் திறந்து வைத்தார்.
இன்றைக்கி நம்ம ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் எமர்ஜென்சி சர்வீசஸ், அதாவது எமர்ஜென்சி வார்டு வந்து விரிவாக்கப்பட்டிருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சி சர்வீசஸ்க்கு இன்றைக்கி வந்து நிறைய ஒரு டிமாண்ட் இருக்குது. நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, நிறைய விஷயங்கள் நடக்குது.